AdhikaalaiTamil நேயர்களுக்கு வணக்கம். இப்போ நம்ம திரை விமர்சனத்துல பார்க்க போற படம் தண்டகாரண்யம்.
இந்த காட்டுல ஒவ்வொரு பொண்ணு பிறக்கும் போதும் கூடவே ஒரு கிழங்கும் பிறக்கும்.
Pa.Ranjith உடைய தயாரிப்பு நீலம் ப்ரொடக்ஷன் ஒரு படத்தை வழங்குதுன்னா கொஞ்சம் படம் மேல ஒரு சின்ன எதிர்பார்ப்பு இருக்கும். இயக்குனர் வந்து இரண்டாம் உலகப் போரின் கடைசி குண்டு அப்படின்னு ஒரு படம் பண்ணியிருந்தாரு, Athiyan Athirai. அவர் தான் அந்த படத்தை இயக்கியிருக்காரு.
இந்த காடுன்றது வெறும் மரம் செடி கொடி மட்டும் இல்லை, எங்க காதலையும் சேர்த்துதான்.
யாருமே தமிழ் சினிமாவில் தொடாத ஒரு கான்செப்ட் அந்த படம் வந்து தொட்டிருக்கு. அதுலேயே அந்த படம் வந்து ஜெயிச்சிருக்கு. அப்படி என்ன கான்செப்ட் அப்படின்னா, இரண்டாயிரத்தி ஒன்பது காலகட்டத்துல அரசாங்கம் மத்திய அரசுக்கு வந்து ஒரு நெருக்கடி இருந்துச்சு. அதாவது நாங்க ஒரு ரொம்ப கம்பீரமான அரசு, எதுக்கும் பயப்படாத அரசு அப்படின்னு காமிக்கக்கூடிய ஒரு நெருக்கடி இருந்துச்சு. அந்த நெருக்கடியை அவங்க எப்படி பயன்படுத்தினாங்க அப்படிங்கிறத வந்து படம் பேசிருக்கு. எப்படி பயன்படுத்துனாங்கன்னா, இந்த படத்தோடைய ஹீரோ தினேஷ், அவருடைய தம்பி Kalaiyarasan, இவங்க வந்து பழங்குடி இனத்தை சேர்ந்தவர்கள். கிருஷ்ணகிரி மலையில தான் அவங்க வாழ்றாங்க.
நானும் என் மாமனும் இந்த காடு முழுக்க காத்தா மழையா பூவா அலைஞ்சு திரிஞ்சோம்.
இதுல வந்து Kalaiyarasan உக்கு ஒரு காதல் இருக்கு. அது அந்த காதல் எப்படி நிறைவேறும் அப்படின்னா, இவருக்கு வந்து வனக்காவலர் பதவி வந்து இவர் வந்து வனக்காவலராக இருப்பாரு. அந்த வனக்காவலர் போஸ்டிங் வந்து உறுதி செய்யப்பட்ட கிடைக்கும் அப்படின்ற மாதிரியான ஒரு சூழல் அங்கே கிரியேட் ஆகுது. அப்போ தினேஷ் என்ன பண்றாரு, கொஞ்சம் நிறைய செலவெல்லாம் பண்ணி தம்பியை வந்து அந்த ட்ரைனிங்காக அனுப்பி வைக்கிறாரு. அரசு வந்து இவங்களுக்கு ட்ரைனிங் கொடுக்க அப்படின்னு சொல்லி கூட்டிட்டு போகுது. ஆனா கூட்டிட்டு போய் என்ன பண்ணிருந்தோம்னா, இவங்க எல்லாம் நக்சல்கள், நக்சலைட்டுகள். இந்த நக்சலைட்டுகளை வந்து நாங்க என்ன பண்ணிட்டோம், பிடிச்சிட்டோம். இப்போ இவங்களை வந்து திருத்தி இவங்களுக்கு வேலை கொடுக்க போறோம் அப்படின்ற மாதிரி போர்ட்ரே பண்றாங்க. பண்ணிட்டு ட்ரைனிங் கொடுக்குறாங்க. ட்ரைனிங் முடிச்சோடனே நமக்கு வேலை இருக்கு அப்படின்னு Kalaiyarasan நம்புறாரு. ஆனா அங்க ஒரு அதிர்ச்சிகரமான சம்பவம் நடக்குது. இதுக்கு தினேஷோடைய எதிர்வினை என்ன அப்படிங்கிறத அந்த படத்துடைய கதையா இருக்கு. கேட்கும் போதே நமக்கு ரொம்ப பதட்டமா ஒரு இது இருக்கு. அதாவது அரசாங்கமாகவே இருந்தாலும் அவர்களுக்கு ஒரு தேவை இருக்கு, அவர்களுக்கு ஒரு பொலிட்டிக்கல் ரீசன் இருக்கு அப்படின்னா அதுக்காக அவங்க எந்த எல்லைக்கும் போவாங்க. குறிப்பா கேள்வி கேட்க முடியாத எளிய மனிதர்களுடைய வாழ்க்கையை எப்படினாலும் கசக்கி புழிவாங்க அப்படின்றத இந்த படம் வந்து ரொம்ப நேர்மையா ரொம்ப காத்திரமா காமிச்சிருக்கு. அது ரொம்ப உருக்கமாகவும் இருந்துச்சு. நடிகர்களை பொறுத்த வரைக்கும் தினேஷ் வந்து ஒரு பழங்குடி சேர்ந்த ஒரு துடிப்பான ஒரு நாற்பத்தி மூணு வயதுக்காரர் மாதிரி ஒரு துடிப்பான ஒரு ஆளா ரொம்ப அழகா நடிச்சிருக்காரு. ஒரு உடல் மொழி, குரல் மொழி எல்லாமே அந்த கதாபாத்திரத்துக்கு ரொம்ப அழகா பொருந்தது. ரொம்ப ஆச்சரியப்பட வச்ச கேரக்டர் Kalaiyarasan கேரக்டர் தான். ஒரு இயலாமை, ஒரு தவிப்பு, ஒரு உறுதி, ஒரு வீரம், அது ஏமாற்றம் வரும்போது அதை அதை கண்ணுல கொண்டு வர அந்த நடிப்பு எல்லாமே அவருக்கு வந்து ரொம்ப அழகா கை வந்திருக்கு. ரொம்ப சூப்பராகவே நடிச்சிருக்காரு. ஹீரோயினை பொறுத்த வரைக்கும் ரெண்டு பேரு அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட கேரக்டரை உணர்ந்து அவங்க ரெண்டு பேரும் ஒரு நல்ல நடிப்பை வெளிப்படுத்திருக்காங்க. Bala Saravanan, சின்ன சின்ன இடம் தான் கிடைக்குது அவருக்கு ஸ்கோர் பண்றதுக்கு. அந்த இடத்துலயும் அவர் வந்து ஒரு மாதிரி நல்லா பண்ணிடுறாரு. Aruldoss வந்து சொல்ல வேண்டாம், கூடுமான வரைக்கும் நம்மளோட வெறுப்பை எவ்வளவு சம்பாதிக்கணுமோ அவ்வளவு சம்பாதிக்காரு. வில்லத்தனத்துல அந்த அளவுக்கு ஒரு நேர்த்தியான நடிப்பை வந்து கொடுத்துருக்காரு. வேற இதர கேரக்டர்களை பொறுத்த வரைக்கும் இந்த இடத்துலையும் தொய்வு இல்லாத ஒரு நடிப்பை வந்து கொடுத்துருக்காங்க. சினிமாட்டோகிராஃபி தான் அந்த படத்தோட இன்னொரு ஹீரோ, படத்தோட ரியல் ஹீரோ அப்படின்னு சொல்லலாம். கிருஷ்ணகிரியோட மலைப்பகுதிகளை காட்டும் போது அந்த காடுகளோட அடர்த்தியை ரொம்ப ஆழமா ரொம்ப சூப்பரா நேர்த்தியா படம் முடிச்சிருக்காரு. ட்ரைனிங் நடக்கிற இடத்த காட்டும் போதும் அதுல வந்து ஒரு பயங்கர பதபதப்பை ஏற்படுத்துறாரு. இசையமைப்பாளர் ஜஸ்டின் பிரபாகரன் எதிர்பார்க்கவே இல்லை, உண்மையிலே வந்து அசத்தலான ஒரு மியூசிக். அந்த எமோஷனல் காட்சி வரும்போது ஒரு பேக்ரவுண்ட் ஒன்று கொடுக்குறாரு, அந்த ஆ ஓசையில அருமையா இருந்துச்சு. அப்புறம் ஓ பிரியா பிரியா அப்படின்னு இளையராஜாவோட பாட்டை ஒன்று வந்து அங்கங்க ஒரு சில இடங்கள்ல வந்து ப்ளே பண்றாங்க. அது பண்ண இடம் வந்து ரொம்ப சூப்பரா இருந்துச்சு. கொஞ்சம் நம்மளை அப்படி மிதக்க வச்சுது அந்த பாட்டு வரும்போதெல்லாம். அது டேரக்டரோட சாமர்த்தியம். அது கிரெடிட்டா, அதான் இளையராஜாட்ட முதல்ல அனுமதி கேட்டு வாங்கிட்டா பிரச்சனை இல்லைன்னு சொல்லுவாங்கல்ல, இவர் உள்ளுக்குள்ளே அனுமதி கேட்டிருக்காரு, ஏன் இது இளையராஜா பாட்டு அப்படின்னு சொல்லி ஒரு டைலாக்லேயே வந்து பண்ணியிருக்காரு. பிரில்லியண்டா இருந்துச்சு, அது ரொம்ப நல்லா இருந்தது. படத்துடைய திரைக்கதையை பொறுத்த வரைக்கும் இது ரொம்ப ஒரு காத்திரமான கதை, ஆஹ் ரொம்ப ஒரு வலிமிகுந்த கதை. ஆனா இதை கமர்ஷியல் அம்சத்தோட சொல்லணும். அதுக்கு கூடுமான வரைக்கும் நல்ல ரைட்டிங் மூலமா ஒரு கமர்ஷியல் அம்சத்தோட தான் படத்தை கொண்டு போறாரு. எந்த இடத்துலயும் படம் போர் அடிக்கவே இல்லை. ரெண்டு மணி நேரம் படத்துல நம்மளுக்கு எங்கேயும் போன் எடுக்க தோணவே இல்லை. இப்பெல்லாம் இப்படிதான் சொல்ல வேண்டியிருக்கு. ஒரு படம் நல்ல படம் கேட்டா நம்ம போன் எடுக்காம இருந்தா அது நல்ல படம்னு தான் சொல்ல வேண்டியிருக்கு. அந்த அளவுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா ஸ்கிரீன் பிளே இருந்துச்சு. முக்கியமா அந்த நக்சலைட்டுகள்லாம் யாரு, இவங்களுடைய இவங்கள் யாரு, இவங்க எதுக்காக நக்சலைட், நக்சலைட்லாம் என்ன அப்படிங்கிறத ஒரு தெரியாத ஆட்களுக்கு இந்த படம் கனெக்ட் ஆகுறது கொஞ்சம் பிரச்சனையா இருக்கலாம். அதை வேணா நம்ம சொல்லிடலாம். நக்சலைட்லாம் எப்படின்னா நியாயத்துக்காக போராடுவாங்க. அந்த போராட்டத்துல அவங்களுக்கு தீர்வு கிடைக்கலன்னா வன்முறை ஆயுதத்தை கையில் எடுத்துருவாங்க. அவங்க தான் நக்சலைட்டுகள். ஸோ அவங்கள வந்து அரசாங்கம் பிடிச்சி இந்த மாதிரி கணக்கு காமிக்க வேண்டிய ஒரு கட்டாயம் இருக்கு. ஏன்னா எதிர்கட்சிலாம் சொல்ல, இப்போ பிஜேபி பயங்கர ரெண்டாயிரத்தி ஒன்பதுங்கிறது காங்கிரஸ் ஆட்சியில் அந்த காலகட்டம். அப்போ பிஜேபி வந்து பயங்கரமா வளர்ந்துகிட்டு இருக்கு, பயங்கரமா எதிர்த்துட்டு இருக்காங்க. நக்சலைட்டுகளுடைய ஆதிக்கம் அதிகமாச்சு அதிகமாச்சுன்ட்டு. ஸோ அவங்களை பிடிச்சு காட்ட வேண்டிய ஒரு கட்டாயம் வந்து அரசுக்கு இருக்குது. அதனாலதான் அப்பாவி ஜனங்களை பிடிச்சி அவங்க நக்சலைட்டுகளை அவங்களை போர்ட்ரை பண்ணி அவங்கள வந்து கொலை பண்ணதா வந்து ஒரு வரலாறு. அந்த வரலாறை கமர்ஷியல் அம்சத்தோட சொன்னது சொன்னதுக்காக இந்த தண்டகாரண்யத்தை நம்ம கொண்டாடலாம். நன்றி, வணக்கம்.